நம்ம ஒரு சபை போதகரிடத்திலேயோ சபையில் உள்ள பெரியவங்ககிட்டயோ பரிசுத்தமாக வாழ்வதற்கு, நீதியாக வாழ்வதற்கு என்ன செய்யணும்னு கேட்டோம்னா பல ஐடியாக்கள் கொடுப்பாங்க, ஆலோசனை கொடுப்பாங்க. அது வாலிப வயசில் இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப கொடுப்பாங்க. இப்போ நம்ம தம்பிலாம் அசிஸ்டன்ட் பாஸ்லாம் பார்த்தா நம்ம அப்படி ஒன்றும் ஒரு ஆலோசனை இல்லை. ஏய் நல்ல சட்டை போடுப்பா, ஏய் நல்லா இன் பண்ணிட்டு வாப்பா, டேய் டையை கட்டிட்டு வாப்பா, சும்மா ஏதாவது ஒரு சட்டையை போட்டு வராது, அப்படி தான் சொல்லியிருப்பேன். நாங்களாம் எப்படி நிற்கிறோம் அதை மாதிரி நீ வந்து நிற்கணும். எங்கள் பக்கத்தில் நிற்கிற நீ சர்வன்ட்டு மாதிரி தெரியக்கூடாது, ஒரு பாஸ்டர் மாதிரி கம்பீரமாக வரணும். இவர் எங்கேயோ பிடிச்சிட்டு வந்து மியூசிக் போட வச்சிருக்கிறாங்க போலுக்கு, ஒரு ஐநூறுரூவா கொடுத்து பாட போட வச்சுருப்பாங்க போல, உன்னை நினைக்கக்கூடாது, உன்னை ஒரு பாஸ்டராக நினைக்கிற மாதிரி நீ ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிற்கணும் அப்படின்றது. அதற்கு ஸ்தோத்திரம். ஆனால் இவர் நாகர்கோவில் கேரளா பக்கம் போயிருந்தார். இவருக்கு ஐடியாவை கொடுத்து ஜிப்பாவை மாட்டி மீசெல்லாம் எடுத்து செருப்பு போடாத சன்னியாசியாக மாற்றிருப்பாங்க. அவரும் மாறி இருப்பார். அவர் அப்படிப்பட்ட இலகிய குணம், சொன்னதை அப்படியே கேட்டுருவார். ஆண்டுக்கு பிடித்த மாதிரி பரிசுத்த ஆராதனை, பரிசுத்த அலங்காரத்தோடு சொல்லிக் கொள்ளணும். அந்த அலங்காரம் வேணும். அலங்காரம்னா அவர் வேற அலங்காரத்துக்கு போயிடுவார். அந்த அலங்காரத்தோடு நீ வரணும். Praise God. பரிசுத்த அலங்காரம். புல்பீட்டில் நிற்கும் போது அப்படியே தூதர் மாதிரி நிற்கணும், அலங்காரத்தோடு வரணும். ஸ்தோத்திரம். நீ உபவாசம் இருந்ததில் அப்படியே பிரதிபலி மோசே மாதிரி முகம் பரத பிரதிபலிக்கணும். அப்பந்தான் நீ நீதிமானாய் பரிசுத்தவானாய் மாற முடியும்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அதெல்லாம் காரியத்துக்கு உதவாது. நம்ம வாசித்த பைபிளில் அப்படி வசனமே இல்லை. தேவர்களை முன்குறித்தாரோ அழைத்தார், அழைத்தவர் நீதிமானாக்கினார், நீதிமானாக்கினவர் அவனை மகிமைப்படுத்தினார். அது அவர் செய்கிற வேலை. நீங்கள் நானும் ஒன்று செஞ்சு மாறுவது இல்லை.